செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருண் சேனல் செய்திகள்.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற சீரமைப்பு கமிட்டி மற்றும் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மரியாதைக்குரிய திரு வழக்கறிஞர் ராஜ்மோகன் அவர்களிடம் நம்ம இருக்கிறோம். எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா, டெல்லியில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா ராமகிருஷ்ணன் அவர்களுடைய கழுத்தில் 4 பவுன் செயின் வந்து பறிக்கப்பட்டதாக வந்து அவங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. டெல்லியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து போறாரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இன்னைக்கு நீங்கள் செய்தி பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. டெல்லியில் தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு டெல்லியில் பாஜக ஆளும் கட்சியில் பாதுகாப்பு இல்லை அப்படின்றது இப்போ பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
வணக்கம். இந்த டெல்லி, அந்த நியூ டெல்லி என்று சொல்லப்படுகிறது, அதில் தமிழ்நாடு காங்கிரஸுடைய தங்கும் விடுதி என்பது ஒரு பாதுகாப்புக்கு உட்பட்ட பகுதி. அந்த பகுதியினுடைய வலது பக்கம் வந்து சாணக்கியபுரி என்கின்ற ஒரு பெரிய வர்த்தக நிறுவனம் இருக்கிறது. இடது பக்கம் அதை சுற்றி பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த தங்கும் விடுதிகள், அதை தாண்டி பல்வேறு நாட்டை சார்ந்த தூதரகங்கள் இருக்கின்ற ஒரு பகுதி, ஒரு கடுமையான பாதுகாப்புக்கு உட்பட்ட பகுதி. அது டெல்லி யூனியன் பிரதேசத்தின் கீழ் வருகிறது. அங்கே ஆளுகின்ற அரசு பாஜக அரசு. அதையும் தாண்டி அது டெல்லியுடைய உள்ளாட்சி மத்திய அரசுக்கும் கட்டுப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்படி ஒரு கடுமையான பாதுகாப்பு இருக்கின்ற பகுதியில் காலையில் நடைபயணம் சென்று கொண்டிருக்கின்ற மயிலாடுதுறையை சேர்ந்த காங்கிரஸ் உறுப்பினர் வழக்கறிஞர் சகோதரி சுதா அவர்கள், அவருடன் இப்போ சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் சல்மா அவர்களும் செல்கிறார்கள். அவர்கள் நடைபயணம் சென்று கொண்டிருக்கும் போது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அடித்து வந்தவர்கள் அவர்கள் கழுத்திலே இருக்கின்ற செயினை பறித்து கொண்டு சென்று அதை ஓடுகிறார்கள். அவர்கள் கூக்குரல் எடுக்கும் போது அங்கே பாதுகாப்புக்கு இருந்த காவல் துறை கூட அதற்கு உடனடியாக அந்த அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் அவர்களை கைது செய்து இருக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த பகுதி மிகவும் மோசமாக இருக்கிறது என்பது போது மிகவும் வேதனை அளிக்கிறது. ஸோ இதை நாங்கள் வன்மையாக காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பாக, குறிப்பாக தஞ்சை நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் கடுமையாக என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு டெல்லி அரசு பொறுப்பேற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களையும் சரி, தற்பொழுது பாஜக ஆண்டுகிட்டு இருக்கிற நிலையிலையும் சரி, பெண்களுக்கு சரியா வந்து பாதுகாப்பு இல்லைன்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வட மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு துணியை அவுத்து விட்டு அடிக்கிற அளவுக்கு கொடுமையா சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆளுகின்ற ஆட்சி காலத்துல தான் அந்த மாதிரி கொடுமையான சூழல் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காங்கிரஸ் தரப்புல இருக்கிற தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது உண்மைதான் சார். எங்கே பார்த்தாலும் வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் ஒடுக்கப்பட்ட மிகவும் பின்தங்கிய சார்ந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், குறிப்பாக சிறுபான்மை சமுதாயங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை என்கின்ற நிலைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய அரணாக அந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.